பிறகு இந்த சாந்தி யோகம் கொடுக்குற போது சாந்தி யோகம் கொடுக்குறாங்க, அப்படி தட்டிட்டு நீங்க நாலுலேருந்து அஞ்சாறு நாளைக்கு செய்யுங்க. அதில் இங்கே இங்கே நினைக்கிறது எவ்வளோ கஷ்டமோ அதை விட மூலாதாரத்தில் நினைவு செலுத்துறது ரொம்ப கஷ்டம். அதனால கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பிடிச்சி வச்சிருந்து ஒரு சிறு அழுத்தம் இந்த மூணு விரலால கீழே கொடுத்தோம்னா நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அந்த பல்சிங் சென்சேஷன் தெரியும், நாடி துடிப்பு. உனக்கு தெரியுதப்பா நாடி துடிப்பு? ஆ தெரியுது. சரி, அப்படியே இன்னொரு நிமிஷம் இரு, இன்னொரு நிமிஷம் இரு. இவருக்கு வேற ஒரு வேலையும் அவசரம் இல்லை, இது ஒரு பழக்கமே தவிர வேற ஒன்றும் இல்லை. அதனால அந்த அலட்சியம் இல்லாதபடி ஒரு உயிரை உய்விக்கிறதுக்கு நாம் வந்து இந்த இனிஷியேஷன் கொடுக்குறோம். அதனால அந்த பொறுப்பு பொறுமை இதெல்லாம் வேணும் என்ற அளவில் நீங்க அதை செய்தீங்கன்னா அவர்களுக்கு நீண்ட நாளைக்கு செய்தி செய்தி எனக்கு ஒன்றும் தெரியல ஒன்றும் தெரியலன்றதுக்கு பதிலாக ஒரே நாளில் தெரிய வச்சுடலாம், ரெண்டு நாளில் தெரிய வச்சுடலாம்.